ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, எப்போது அப்பா என் பிரச்சனைகள் தீரும்? எப்பொழுது அப்பா இத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும்? எப்பொழுது நான் முன்பு போல் சந்தோஷமாக இருப்பேன் என்று என்னை கேட்டுக்கொண்டே இருந்தாயே. என் பிள்ளையே, இப்பொழுது கூறுகின்றேன், இதோ உனக்கான நேரம் வந்துவிட்டது. நடக்கும் இந்த காலம் உன்னுடைய காலம். இப்பொழுது உன்னுடைய நேரம். எனதிந்த வார்த்தைகளை நீ கேட்க நேர்ந்தால் கேட்டுவிடு செல்லமே. இது உனக்கான வார்த்தைகள். இப்பொழுது உன்னுடைய நேரம். இதை கேட்கும் நொடி முதலே உன் இன்னல்கள் தீரும். உனக்கான இன்பங்கள் எல்லாம் உன்னை வந்து சேரும். நம்பிக்கையோடே இறுதி வரை கேள். நன்மைகள் எல்லாம் உன்னை தேடி வரும். இது போன்ற வார்த்தைகளை கேட்டு கேட்டு சலித்து போகிறாயா? இந்த வார்த்தைகள் பலிக்கும் போது என் சக்தியை உணர்வாய். நீ வைத்த நேசத்திற்காக தானே இத்தனை போராட்டம். இத்தனை காலங்களாக உன் நேசத்திற்காக தானே போராடி கொண்டிருக்கிறாய். ஒன்றை புரிந்து கொள், இந்த வாழ்க்கை நேசத்தை கற்று தருகிறது. ஆனால் உன் காலங்களும் அனுபவமும் யாரை நேசிக்க வேண்டும் என்பதை கற்று தருகிறது. அதற்கு மேல் உன் சூழ்நிலைகளும் உன்னை சுற்றி நிகழும் நிகழ்வுகளும் உன்னை யார் நேசிக்கிறார்கள் என்பதை உனக்கு தெரியப்படுத்துகிறது. இந்த நேசத்தின் மூலம் உன் வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொள். நீ புத்திசாலிதானே, புத்தி சாதுரியமிக்க என் பிள்ளைதானே. உன் எதிரிகளையும் துரோகிகளையும் சமாளிக்க பல வித்தைகளை கற்றுக்கொண்டிருக்கிறாயல்லவா? உன் அனுபவம் உனக்கு பல விஷயங்களை புரிய வைத்திருக்கிறதல்லவா? அதே போன்றுதான் துன்பத்தை சமாளிக்க பொறுமையை கற்றுக்கொள்ள வேண்டும். துன்பத்தை சமாளிக்க ஒரே ஆயுதம் பொறுமையும் புன்னகையும் மட்டும்தான். துன்பம் வரும்பொழுது சிரிப்பது அத்தனை எளிதானதாக என்று தானே கேட்கிறாய். நீ மனதார சிரிக்க தேவையில்லை. உதட்டில் ஒரு புன்னகையை மட்டும் எப்பொழுதும் குடியமர்த்திக்கொள். அந்த புன்னகை தரும் தன்னம்பிக்கை வேறு எவராலும் தர முடியாது. நேர்மையான சிந்தனைகளால் ஆழமான கடும் இருள்கள் நிறைந்த இரவுகளையும் அழகாக்கி விடலாம். அத்தனை இருள் சூழ்ந்ததா உன்னுடைய வாழ்க்கை? நல்லது நடக்கும் என்ற எண்ணங்களையும் நான் நல்லதை நடத்தி கொள்வேன் என்ற தன்னம்பிக்கையையும் என்றுமே விட்டு விடாதே. நீ என்னிடம் கேட்ட எல்லாவற்றையும் சாதாரணமாக செய்து கொடுத்துவிட எனக்கு ஒரு நொடி போதும். ஆனால் நானோ சாதாரணமாக உனக்கு தருவதாக இல்லை. புரியவில்லையா? கவனிக்கப்பட வேண்டும் என்றால் குப்பையில் கூட புரளலாம். ஆனால் கௌரவிக்கப்பட வேண்டும் எனும்போதுதானே இடம் பார்த்து அமர வேண்டும். நான் உன்னை கௌரவிக்கப் போகின்றேன். அதனால்தான் உனக்கான இடம் பார்த்து கொண்டும் காலங்களை சேர்த்து கொண்டும் இருக்கின்றேன். உன் வலிகளும் ரணங்களும் இப்பொழுது முடிவிற்கு வந்துவிட்டன. இது உனக்கான நேரம். இந்த நேரத்தை தவற விடாமல் பயன்படுத்திக்கொள். இப்பொழுது நீ என்ன செய்தாலும் அதில் வெற்றியை நான் உண்டாக்கி தருகிறேன். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.